ஹாய் காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நான் நம்புகிறேன். ஸோ இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலி வந்து ஆகஸ்ட் 16 அன்றைக்கி தான் வந்து வரலட்சுமி பூஜை. பட் நான் வந்துட்டு மொதல் வெள்ளியே நான் பண்ணிவிட்டேன். இந்த வெள்ளிக்கிழமை என்னால் பண்ண முடியாது அப்படிங்கிறனால. ஸோ இந்த வீடியோவில் ஃபுல்லாக நீங்கள் வந்து பார்க்க போகிறது வரலட்சுமி பூஜைக்கான ப்ரிப்பரேஷன் வீடியோ. அதுக்கப்புறம் வந்துட்டு எப்படி நாங்கள் பூஜை பண்ணோம், எப்படி வந்து அலங்காரம்லாம் பண்ணோம் அப்படிங்கிறது ரொம்ப வீடியோ லென்த்தாக இருக்காது, ஷார்ட்டாக நான் பண்ணியிருக்கேன். நான் கண்டிப்பாக ஃபுல்லாக பாருங்கள், உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். நான் முதல் நாள் வியாழக்கிழமை, இப்போ நான் வெள்ளிக்கிழமை பண்ணேன், முதல் நாள் வியாழக்கிழமையே வந்து ப்ரிப்பரேஷன்லாம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அது ஸ்டார்ட்னா எப்படின்னா, பூ கொத்து வைக்கிறது, அப்புறம் வாழைக்கன்று இதெல்லாமே எடுத்து வைக்கிறது, வீடு கொஞ்சம் க்ளீன் பண்ணுறது, பூஜை திங்ஸ் எல்லாமே க்ளீன் பண்ணி வைக்கிறது, இந்த மாதிரி ஒர்க் தான் வந்து போயிட்டு இருந்துச்சு. அப்புறம் கோலம்லாம் போட்டு வைக்கிறது, இந்த மாதிரி ஒர்க் தான் பண்ணிகிட்டு இருந்தேன் நான். பூ வந்து பார்த்திங்கன்னா புரூணை நாட்டில் கிடைக்காதுங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஸோ ரொம்பவே கஷ்டம்தான். பட் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த பொக்கே வைப்பாங்க. ஸோ இங்கே வந்து பொக்கே இருக்கும்ல, ஸோ அந்த ஷாப்பில் போய் பூ வாங்கிட்டு வந்துடும். ஃப்ரெஷ் பூ தான் இது. ஸோ இதை வாங்கி நாங்கள் கோர்த்து தான் மாலையாக போடுவோம். ஃபஸ்ட் டைம்ல எனக்கு தெரியாது இந்த பூ இங்கே கிடைக்கும் அப்படிங்கிறது தெரியாது. ஸோ தெரிஞ்சவங்க மூலியமாக அவங்கள்ட்ட கேட்டு இந்த மாதிரி பூ எங்கே கிடைக்கும் அப்படின்னு சொல்லிலாம் கேட்டு தான் நாங்கள் வாங்கி இப்போ வந்து சாமிக்கு பூ கோர்த்து நாங்கள் மாலை போடலான் இருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கொத்தே $1.25 சம்திங், அதை நம்ம ஊர் அமௌண்ட்டுக்கு 60 ரூபா என்னமோ. அதுவே வந்து பார்த்திங்கன்னா 4-5 பூ அந்த மாதிரி இருக்கும் ஒரு கொத்தில் நான் சொல்கிறது. ஸோ இந்த மாதிரி நாங்கள் நிறையா வாங்கி அதை அந்த பூவை கோர்த்து தான் வந்து சாமிக்கு வந்து மாலை போடலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ அதனாலே மத்தியானம் ஒரு 3 மணி போலே வந்து பார்த்திங்கன்னா குட்டிஸ் எல்லாத்தையும் தூங்க வச்சுட்டு நான் மட்டும் என்ன பண்ணிட்டேன்னா பூவெல்லாம் எடுத்து கோக்க ஆரம்பிச்சிட்டேன். ஸோ கோத்துட்டு நான் 2 மாலையாக வந்து கோத்துருந்தேன். ஸோ காலையில் ஒரு மாலை சாமிக்கு போடலாம், அதுக்கப்புறம் ஈவினிங் ஒரு மாலை வந்து மாற்றி போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு 2 மாலையாக நான் கோத்து வச்சுருந்தேன். ஸோ பூ மாலையெல்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நிறைய பேர் என்ன கேட்குறது, 2 குட்டீஸை வச்சு எப்படி தான் சமாளித்து பூஜை பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் கேட்டாங்க. ஒரே ஒரு ட்ரிக்கு தான், மதியானம் அவங்க தூங்க வச்சுட்டு நான் வந்து பூஜை திங்ஸு அந்த மாதிரி பூ கட்டுறது, என்னென்ன எடுத்து வைக்க முடியுமோ அது எல்லாமே எடுத்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் எழுந்ததுக்கப்புறம் அவங்களுக்கு ஸ்நாக்ஸ்லாம் கொடுத்து ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மெகந்தி போட்டு விட்டுட்டேன். ஸோ அதை போட்டு விட்டு அதை அலையக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க வந்துட்டு அதில் தான் கான்சன்ட்ரேட் பண்ணுவாங்க. ஸோ அம்மா ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இது பண்ண மாட்டாங்க. ஏன்னா அவங்க ஹெல்ப் பண்ணணும்னு வருவாங்க, வந்தாங்கன்னா நமக்கு ஒரு வேலைக்கு இரு வேலையாக வச்சு விட்ருவாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க அழகாக உட்காந்து டிவி பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அது நமக்கு கொஞ்சம் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஹஸ்பண்டும் வந்துட்டாங்க. அவங்க வந்ததுக்கப்புறம் தான் கொஞ்சம் தோரணம்லாம் கோர்த்து வச்சுருந்தேன் நான். அவங்க வந்துட்டு மாட்டி விடுறது, அதுக்கப்புறம் வந்துட்டு கொஞ்சம் மேடை நம்ம அம்மன் வைப்போம்ல, ஸோ அதுக்கான இடத்தெல்லாம் நம்ம வந்து ரெடி பண்ணணும்ல, நைட்டே ரெடி பண்ணி வச்சா ஸோ காலையில் சீக்கிரமாக எழுந்திரிச்சு அம்மனை அழைச்சி நம்ம வந்து பூஜை பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்காக. ஸோ சீக்கிரம் எவ்வளோ சீக்கிரம் வேலையெல்லாம் முடிக்க முடியுமோ கடகடன்னு மொதல் நாளே நாங்கள் முடிச்சிட்டோம். ஆக்சுவலி நாங்கள் வந்து நிறைய பேர் வந்து வியாழக்கிழமையே அழைச்சி வெள்ளி சனி 3 நாள் வச்சுருப்பாங்க. பட் குட்டீஸ்லாம் இருக்கனால நமக்கு வந்து 3 நாள் வச்சுருக்கலாம் கொஞ்சம் கஷ்டம் தான். அதனால் வந்துட்டு நான் வெள்ளிக்கிழமை காலையிலே அழைச்சிட்டு நான் வந்து நைட்டே வந்து எடுத்து வச்சுட்டேன் சாமியை. ஸோ அந்த மாதிரி தான் போயிட்டு இருந்துச்சு. இந்த மெகந்தி வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் சும்மா தோல் மாதிரி உரிச்சிட்டு வந்துடும், அவ்வளோதான். ஸோ இது நம்ம நார்மல் கோன் மாதிரி கிடையாது. இது வந்து ஒரு ரெட் கோன்னு நினைக்கிறேன். ஸோ இது நாங்கள் மலேசியா போனப்போ வாங்கிட்டு வந்தோம். ஸோ அதை வந்து தான் வச்சு இப்போ ஓட்டிகிட்ருக்கோம் நாங்கள். இங்கே வந்து மெகந்தி வந்து கிடைக்க ரொம்ப ரேர் தான், அவ்வளோக்கா கிடைக்காது. முன்னாடி கிடச்சிச்சு, பட் இப்போ கிடைக்கிறதே இல்லை. நான் வந்து Varalakshmi poojai வந்துட்டு நான் ஒரு 3 வருஷமாக 4 வருஷமாக தான் பண்ணிகிட்ருக்கேன் நான். ஏன்னா வந்துட்டு நான் ரொம்ப நாளாக கல்யாணத்துக்கு அப்புறம் பண்ணணும்னு நினச்சேன். ஒருத்தவங்க வந்து பண்ணுங்க நல்லது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, யாராவது எடுத்து கொடுக்கணும், அப்போ தான் வந்து பண்ணணும் அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து நான் நிறைய வீடியோஸ், நான் ஆத்ம ஞான மையம் சொல்லிட்டு அவங்களோடது நான் ரொம்பவே பார்ப்பேன் நான். ஸோ அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, எடுத்து கொடுக்கணும்லாம் அவசியமே கிடையாது. இது வந்து மகாலட்சுமி பூஜை. இந்த பூஜை வந்து அவங்களே அருள்னது. ஸோ இது வந்து நம்மளால் உருவாக்கப்பட்டது கிடையாது. ஸோ மகாலட்சுமியே இந்த பூஜையை வந்து உருவாக்குறனால, நாங்கள் இந்த ஸ்டோரியில் நிறைய பேர் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு சுமங்கலிக்கு வந்து மகாலட்சுமி வந்து அவங்களே வந்து சொல்லி இந்த பூஜை பண்ணு அப்படிங்கிற மாதிரி சொல்லி நிறைய ஒரு ஸ்டோரிலாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ அதனால் வந்து நம்ம வந்து யாரும் எடுத்து கொடுக்கணும் அவசியமே கிடையாது. நம்ம முழு மனசோட யாரும் சொல்லியும் நம்ம பண்ணக்கூடாது. நமக்கு விருப்பம் இருக்கணும் இதில். ஸோ நம்ம பண்ணுறத சந்தோஷமாக நம்ம பண்ணோன்னா கண்டிப்பாக அம்மன் வந்து ஏற்றுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தான் ஐதீகம். ஸோ இது தெரியாதவங்களுக்காக இந்த விஷயம் நான் சொல்கிறேன். நான் இப்போ யாராவது எடுத்து செய்யணும் ரொம்ப ஆசையாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக தாராளமாக செய்யுங்க. ஆனால் யாரும் சொல்லி வற்புறுத்தி அந்த மாதிரிலாம் செய்யவே கூடாது இந்த விஷயத்தெல்லாமே. ஸோ கோலம் எல்லாமே போட்டு முடிச்சுட்டு பூஜைக்கு போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் பார்த்திங்கன்னா கடைசியாக புடவை வந்து ரெடி பண்ணி வச்சிடலாம். அப்போ தான் காலைல எடுத்து நம்ம வந்து கரெக்டாக அலங்காரம் பண்ணுறதுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அது எல்லாமே நான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன் நான். சாமிக்கு வந்து புடவை கட்டுறப்போ வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். இன்னொருத்தவங்க கூட யார் இருந்தாலும் தெரியாது. பட் ஹஸ்பண்டுமே ஹெல்ப் பண்ணுவாங்க எனக்கு எப்போவுமே. ஸோ அப்படி இருந்தாலுமே ஒரு பதட்டம் இருக்குது, கண்டிப்பாக நல்லா பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எனக்கு புடவை கட்டுறதுங்கிறது ரொம்பவே கஷ்டம் தான். ஏன்னா எனக்கே சரியாக வராது. ஸோ சாமிக்கு அழகாக பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிஞ்ச அளவுக்கு நான் ட்ரை பண்ணி கட்டியிருக்கேன். ஆனால் லாஸ்ட் டைம்க்கு இந்த டைம் கொஞ்சம் பெட்டராக வந்திருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன் நான். நெக்ஸ்ட் டைம் இன்னும் நல்லா பண்ணிடுவேன் அப்படிங்கிற நம்பிக்கையும் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் டே வந்து பார்த்திங்கன்னா காலையிலே ஒரு 4 o'clock எழுந்துட்டேன். 4 o'clock எழுந்து நானுமே ஹஸ்பண்டுமே எழுந்துட்டோம். எழுந்து எல்லாமே குளிச்சுட்டு பூஜை ஜாமாக்கெலாம் போட்டு எல்லாமே வச்சுட்டு அதுக்கப்புறம் அலங்காரம்லாம் பண்ண ஆரம்பித்தோம். கலசம்லாம் வச்சு ஸோ அலங்காரம்லாம் பண்ண ஆரம்பித்தோம். அலங்காரம் பண்ணுறப்ப என்னால் வீடியோஸ் எடுக்க முடியல. ஏன்னா ஹஸ்பண்டும் எனக்கு சப்போர்ட் பண்ணணும். ஸோ அவங்க தான் வீடியோஸ் எடுத்துகிட்டு இருந்தாங்க வேறு. ஸோ அதனால் வந்து நாங்கள் 2 பேரும் சேர்ந்து தான் வந்து பார்த்திங்கன்னா அலங்காரமே பண்ணோம். அதுக்கப்புறம் தான் வந்துட்டு வீடியோ எடுத்தேன் நான்.
நீங்கள் நினைக்கலாம் வரலட்சுமி பூஜைனாலே அம்மனை வந்து வாசல்லேருந்து தான் அழைச்சி உள்ளே கொண்டு வந்து பூஜையெல்லாம் நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம், அலங்காரம் எல்லாமே ஸ்டார்ட் பண்ணுவோம். நான் ஏன் பண்ணலைன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் இருக்கிறது அப்பார்ட்மெண்ட்ஸ், ரொம்ப வாசல் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சின்னதாக தான் இருக்கும். ஸோ ஒரு ஆள் நிற்கிற மாதிரி அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ அங்கேருந்து நம்ம சாமியை உள்ளே கொண்டு வந்து கொஞ்சம் ரிஸ்க்கு தான். ஸோ அதனால் வந்து நான் வந்து சாமி ரூம்லேயே வச்சு அங்கேயே வந்து அழைச்சி பூஜையும் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன் நான். நம்ம முதல்ல வந்து பார்த்திங்கன்னா பிள்ளையார் பிடிச்சி வச்சிடணும். அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா கலசமே நம்ம பண்ண ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ அப்படி தான், ஏன்னா முதல் கடவுள் இல்லை அவர். ஸோ அதனால் வந்து நம்ம கண்டிப்பாக அவருக்கு பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்துட்டு நம்ம வந்து கலசம் அலங்காரம் எல்லாமே பண்ணுவோம். காலையிலே வந்து பார்த்திங்கன்னா வெண்பொங்கல் பண்ணியிருந்தேன். அப்புறம் பஞ்சாமிர்தம் கொஞ்சம், தயிர் பால் எல்லாமே வச்சு அந்த பூஜைக்கு கொஞ்சம் தேவையான திங்ஸ் எல்லாமும் ரெடி பண்ணி வச்சுட்டேன் நான். ஹஸ்பண்டுக்கு வந்து ரொம்ப நேரம் இருக்க முடியல. ஸோ அவங்க அலங்காரம் பண்ணிட்டு சும்மா சாமி மட்டும் கும்பிட்டு கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் நானும் குட்டீஸ் எல்லாமே உட்காந்துருந்து பூஜை எல்லாம் பண்ணிகிட்டு இருந்தோம் நாங்கள். ஸோ குட்டீஸுமே பயங்கர சப்போர்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. எந்த தொந்தரவுமே எனக்கு தெரிஞ்சு கொடுக்கவே இல்லை சொல்லப்போனால். ஸோ என்னால் ஃப்ரீயாக பூஜையும் பண்ண முடிஞ்சிச்சு, பிரசாதமும் எல்லாமே பண்ண முடிஞ்சிச்சு. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நான் என்ன பூஜை பண்ணியிருந்தேன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நம்ம ஒரு புக்கு இருக்கும், வரலட்சுமி பூஜை பண்ணுறதுக்குன்னே ஒரு புக்கு இருக்கும். ஸோ அந்த புக்கு தான் நான் 3 வருஷமாகவே ஃபாலோ பண்ணி பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அந்த புக்கில் வந்து ஃபஸ்ட்டு விநாயகரை கும்பிடணும், அதுக்கப்புறம் குலதெய்வம் எல்லாமே வரும், வரிசையாக வரும். ஸோ அது எல்லாமே சொல்லி முடிக்கிறதுக்கு கண்டிப்பாக நமக்கு வந்து ஒரு ஒன் ஹவர்லேருந்து 1.5 ஹவர்ஸ் தேவைப்படும் கண்டிப்பாக. ஸோ அதெல்லாம் முடிக்கணும். அதெல்லாம் முடிச்சுட்டு ஸோ அதனால் ஈவினிங் வந்து பண்ணாமல் நான் மார்னிங்கே இந்த பூஜை எல்லாமே பண்ணிட்டேன் நான். நம்ம நோம்பு கயிறு கட்டுறது எல்லாமே வந்து இப்போ நான் மார்னிங்கே எல்லாமே பண்ணிட்டேன் நான். ஸோ ஈவினிங் வந்துட்டு சாமிக்கு வந்து பாட்டு பாடி அவங்கள வந்து சந்தோஷப்படுத்தி அந்த மாதிரி தான் நான் பண்ணிகிட்டு இருந்தேன். நமக்கு தெரிஞ்ச அம்மன் பாடல் எல்லாமே பாடலாம். ஸோ அபிராமி அந்தாதி அந்த மாதிரி, அப்புறம் ஐகிரி நந்தினி அந்த சாங்ஸ் கூட நம்ம பாடலாம். ஸோ மார்னிங் வந்து பூஜை முடிச்சுட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா வெண்பொங்கல் பண்ணியிருந்தேன். ஸோ அது சாமிகிட்ட பிரசாதம் மட்டும் நான் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ஃபுல்லாகவே வேறு ஃபாஸ்டிங் தான், விரதம் தான் இருந்தேன். நம்ம வேணால் பால் பழம் அந்த மாதிரி சாப்பிட்டுக்கலாம். குட்டீஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வெண்பொங்கலும் கொஞ்சம் சாம்பார் மாதிரி வச்சுருந்தேன் நான். ஸோ அவங்களுக்கு அதை வச்சு ஊட்டி விட்டாச்சு. இப்போ நெக்ஸ்ட் என்னென்னா ஈவினிங். இப்போது ஈவினிங் தான் வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு 3 பிரசாதம் மாதிரி பண்ணியிருந்தேன். சக்கரை பொங்கல், சுண்டல், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வடை போட்டிருந்தேன் நான். ஸோ ஏன்னா வரவங்களுக்கு சுமங்கலி நம்ம கூப்பிட்டு தானே நம்ம வந்து அவங்களுக்கு வச்சு கொடுக்கணும்ல, தாம்பூலம்லாம் வச்சு கொடுப்போம். ஸோ வரவங்களுக்கு நம்ம பிரசாதம் கண்டிப்பாக கொடுக்கணும்ல. ஸோ அதனால் வந்துட்டு சுண்டல், பொங்கல், அப்புறம் வடை மாதிரி பண்ணியிருந்தேன் நான். அது இல்லாமல் டிஃபனும் பண்ணியிருந்தேன். ஆக்சுவலி நான் பூஜை பண்ணுறப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய மிஸ்டேக் பண்ணுறேன் நான், எனக்கே தெரியும். ஸோ இந்த மிஸ்டேக்லாம் நெக்ஸ்ட் டைம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ நம்ம பண்ண பண்ண ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் வந்துரும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மிஸ்டேக்லாம் நமக்கு எப்போவுமே இருக்காது. பட் நான் லிஸ்ட் எல்லாமே போட்டு தான் வந்து நான் வந்து எல்லாமே பிளான் பண்ணி தான் பண்ணேன். பட் அப்படி இருந்துமே சில விஷயங்கள் வந்து நமக்கு மறந்துடும்ல. ஸோ அந்த மாதிரி தான் இருந்துச்சு. பட் என்னென்னா எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருந்தது. பிரசாதம் எல்லாமே சூப்பராக வந்துருந்துச்சு. நானே எதிர்பார்க்கல உண்மையாகவே. ஸோ 2 ஃபேமிலியை தான் நாங்கள் கூப்பிட்ருந்தோம். ஸோ ஏன்னா இடமும் வேணும், இன்னொன்று நம்ம வந்து அவங்கள கவனிக்கவும் செய்யணும். 2 குட்டீஸையும் வச்சுட்டு நிறைய பேரை நம்ம சமாளிக்கவும் முடியாதுல, கஷ்டம். வந்தவங்கள கவனிக்கணுங்கிறது ரொம்ப முக்கியம் இல்லை. ஸோ அதனால் வந்து நான் ரொம்ப பேருக்கு, நிறைய பேருக்கு நான் சொல்லலை, ரெண்டே ரெண்டு ஃபேமிலிக்கு மட்டும் சொல்லியிருந்தேன். பட் அவங்களுமே வந்து சாப்பிட்டுட்டு பிரசாதம் டிஃபன் எல்லாமே சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க. உண்மையாகவே சொன்னால் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அவங்க சொன்னதுலேருந்து பார்த்தீங்கன்னா எனக்குலாம் ரொம்ப ஓகே, நல்லபடியாக நம்ம திருப்தியாக பண்ணியிருக்கோம் எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி நிம்மதியாக இருந்துச்சு. நான் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கே ரொம்ப பதட்டமாக இருப்பேன், நல்லபடியாக நம்ம பண்ணிடுவோமா, ஏன்னா ரெண்டு குட்டீஸையும் வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் என்னென்னா இந்த பூஜையில் மட்டும் நம்ம என்ன நினச்சாலும், நம்ம என்ன பதட்டம் ஆனாலும் கடவுள் வந்து அந்த நாளை நமக்கு கொண்டு போயிடுவாங்க, நல்லபடியாக வந்து பூஜை பண்ண வச்சுடுவாங்க. ஸோ அம்மனோட அருளால் எல்லாமே நமக்கு நல்லபடியாக நடந்து முடிஞ்சிடும். ஸோ அப்படி தான் எனக்குமே இருந்துச்சு. ஸோ நல்லபடியாக நடந்தது எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. ஈவினிங் ஒரு டைம் வந்து பார்த்திங்கன்னா பூஜை பிரசாதம்லாம் வச்சு பூஜையும் பண்ணிட்டோம் நாங்கள். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வரவங்களுக்கு வந்து நம்ம தாம்பூலம் வச்சு கொடுக்குறோம்ல. ஸோ நம்ம விருப்பம் தான், அது எது வேணாலும் வச்சு கொடுக்கலாம். நான் இந்த மாதிரி பாக்ஸ் தான் ஒன்று வாங்கியிருந்தேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா ப்ளவுஸ் பிட்டு, அப்புறம் வளையல், வெத்தலை பாக்கு, மஞ்சள் கயிறு, அப்புறம் வந்து நான் மாரியம்மன் புக்குன்னு சொல்லிட்டு நான் ஊர்லேருந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். அப்புறம் வாழைப்பழம், பூ இதெல்லாமே வச்சு கொடுத்துருந்தேன். நான் ஒரு மிஸ்டேக் பண்ணேன்னு சொல்லியிருந்தேன்லவா, அதில் என்னென்னா அந்த நம்ம கொடுக்குற தாம்பலத்துலேயே $1 இல்லைன்னா நமக்கு 10 ரூபா அந்த மாதிரி எவ்வளோ நம்மளால் முடியுமோ அந்த மாதிரி அமௌண்ட்டும் வச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆக்சுவலி நான் மறந்துட்டேன். ஸோ நல்லபடியாக பூஜையெல்லாம் பண்ணிவிட்டு வந்தவங்களுக்கும் தாம்பூலப்பை எல்லாமே வச்சு கொடுத்துட்டோம். அதுக்கப்புறம் அவங்க போனதுக்கப்புறம் ஆரத்திலாம் எடுத்துட்டு சாமியை வந்து கொஞ்சமாக நகர்த்தி வச்சுட்டேன் நான். அப்புறம் நெக்ஸ்ட் டே தான் வந்து பார்த்திங்கன்னா திரும்ப குளிச்சுட்டு சாமி எல்லாமே எடுத்து வச்சுட்டு இருந்தேன் நான். அப்போ வந்து பார்த்திங்கன்னா தேங்காவும் முகமும் வந்து அரிசி பானைக்குள்ளே தான் வைப்பாங்க. ஸோ அதையுமே எடுத்து வச்சுட்டேன் நான். ஸோ எங்கள் வீட்டில் இப்படி தான் Varalakshmi poojai வந்து நாங்கள் பண்ணியிருந்தோம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you guys. இனிமேல் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.